இந்த சந்தோஷம் எங்கே போனான்? டேய் சித்து, என்ன தனியாக நிற்கிற? சந்தோஷம் எங்கடா? தெரியல அருண், அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கே போனானே தெரியல. பச மாதிரி உன் கூடயே தானே ஒட்டிக்கிட்டு திரிவான், எங்கே போனான்? அதான்டா எனக்கும் தெரியல.
சித்து.
ஆ சொல்லு சந்தியா.
ஃப்ரீயாக தானே இருக்க? உன்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும்.
என்கிட்ட என்ன பேச போற? நீ காயத்ரியை பற்றி எதுவும் பேச வரல? ஏன்டா காயத்ரியை பற்றி பேசுனாதான் என்னடா? டேய் மச்சி, நாங்கள் பிரேக்கப் பண்ணிக்கிட்டோம்டா. ஏன்டா என்னவே வண்டியில் பிரேக் ஒயர் கட்டான மாதிரி இல்லை சொல்கிற? இது எப்படா நடந்துச்சு? ம் நீ சரியாக காலேஜுக்கு வந்தால் தானே காலேஜில் என்ன நடக்குன்னு தெரியும். டேய் காலேஜ் தாண்டா வரல, நீ டெய்லியும் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருக்க. என்கிட்ட இதை பற்றி எதுவுமே நீ சொல்லவே இல்லை. ஏ சந்தியா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதே உன்கிட்ட சொல்லவே இல்லை. இப்போது பிரேக்கப் பண்ணிட்டாங்கன்னு சொன்னதும்.
டேய் நான் என்னாச்சுன்னு கேட்க வந்தேன்டா. நீ கேட்கறத பார்த்தா என் மேல சந்தேகப்படுற மாதிரி இருக்கு.
ஏய் லூசு, நான் அவனும் அப்படிலாம் சொல்ல வரல. ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயமே உனக்கு தெரியவே தெரியாது, நான் சொல்லி தான் தெரியுமே. இப்போது அவங்க பிரேக்கப் பண்ணதும் அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பேச வந்திருக்கியே, அதான் என்னன்னு கேட்டேன். என்ன போயிட்டு தப்பாக நினைக்கிற?
சாரி அருண்.
சரி சரி விடு,
சித்து உனக்கு என்னடாச்சு? அவ தான் ஏதோ வாய் தவறி சொல்லிட்டா, அதுக்குன்னு போயிட்டு பிரேக்கப் பண்ணிடுற அளவுக்கு வந்துட்ட. என்னால் இதெல்லாம் நம்பவே முடியலடா.
நம்பி தான் ஆகணும் சந்தியா.
சித்து உங்க கூட தான் பேசிட்டு இருக்கானா? சந்தியா, நீ இங்க என்ன பண்ற?
இல்லை ஐயோ, உன்னை தேடி தான் வந்தேன். சித்து நான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
நீ யதார்த்தமாக தானே சில பேரை பார்த்த?
ஏய் ஆமாம், உனக்கு என்ன டவுட்டு?
ஏ காயு, என்ன யாரோ மாதிரி பேசுகிற நீ?
அருண், சில பேருக்கு நான் தேவையில்ல. சந்தியா, நீ என்னை பற்றி எதுவும் பேசல?
ஏய் காயு, நான் ஏன் உன்னை பற்றி பேச போகிறேன்?
பேச வேண்டியதெல்லாம் பேசிடுவீங்க, அப்புறம் நான் போனால் நான் தான் எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரிலாம் பேசுகிறீங்க. போ.
ஏ சந்தியா, நான் தான் வாய் தவறி சொல்லிட்டேன், அதுக்கு தான் நான் சாரி கேட்டேன்ல.
சாரி கேட்டால் சரியாகிறதுக்கு இது ஒன்றும் சின்ன விஷயம் கிடையாது. என்ன முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறவங்க வாயிலேருந்து மட்டும்தான் இது மாதிரி வார்த்தைலாம் வரும்.
நான் முக்கியம் நினச்சதுனால தான் அடுத்த நாளே வந்து சாரி கேட்டேன்.
சாரி கேட்டு அஞ்சு நிமிஷம் ஆகலை, அதுக்குள்ளே திரும்பி பிரேக்கப் பண்ணிக்கலாம், நேற்று சொன்னதான் சரினுங்கிற மாதிரி பேசுனீங்க. இப்போ வந்து எல்லாமே நான் தான் தப்பு பண்ணுற மாதிரி பேசுகிறீங்க.
டேய் சித்து, எவ்வளோ பொறுமையாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவேன், இந்த விஷயத்தில் மட்டும் ஏன்டா இவ்வளோ அவசரப்படுற?
நான் பொறுமையாக இருந்து தான் முட்டாளாக ஆகிட்டேன் சந்தியா. எல்லாரும் என்னை முட்டாள்னு நினைக்கிறாங்க.
சந்தியா, நான் யாரையும் முட்டாள்னு நினைக்கல.
அப்போது அதிபுத்திசாலின்னு நினைக்கிறியா?
அருண்.
என்ன உங்கள் அப்பா கிட்ட சித்து எவ்வளோலாம் அடி வாங்கினா அதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் மறந்துட்டல கையு. நீ எப்படி இதெல்லாம் நீ சொல்கிறதுக்கு உனக்கு மனசு வந்தது? ஈஸியாக சொல்லியிருக்க பிரேக்கப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. போகிறப்பையும் வரப்பையும் அவனை விழுங்குற மாதிரி பார்த்தனால தான் அவன்கிட்ட வந்து ப்ரப்போஸே பண்ணான் ஃபஸ்ட்டு. நீ பேசுறதெல்லாம் சரிங்கிற மாதிரி தானே இப்போ வரைக்கும் பேசுகிற நீ. நீ பேசுனது தப்புன்னு ஃபீல் பண்ணியிருந்தா நீ இப்படிலாம் பேசியிருக்க மாட்ட அடுத்த நாளே வந்து.
ஏய், அதான் சொல்கிறேன்ல தெரியாமல் பேசிட்டேன்னு.
ஒருவேளை சித்து உன்கிட்ட இப்படி பேசியிருந்தா நீ அவனை சும்மா விட்டுருப்பியா? ஏய் நில்லு, உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்.
யாருக்கிட்டையும் பேசணும்னு எனக்கு அவசியமே இல்லை. யாரும் என்கிட்ட பேச வேணாம்.
ஏய் நில்லு.
ஏய் காயு, உனக்காக தான் நாங்கள் சித்துக்கிட்ட பேசிட்டு இருக்கோம். நீ என்ன இவ்வளோ திமிரா பேசிட்டு போற?
நான் தான் உன்கிட்ட கிளாஸ்லேயே சொன்னல, எனக்காக யார்கிட்டயும் போய் பேசிகிட்டு இருக்காதுன்னு. ஒரு டைம் சொன்னால் உனக்கு புரியாதா?
கோவத்தில் நீ ரொம்ப வார்த்தையை விடுற காயு.
நான் ஒன்றும் வார்த்தையெல்லாம் விடலையே.
பத்தியா மச்சான் எப்படி திமிரா பேசிட்டு போறான்னு?
ஏ காயு, காயு.
என்னடா சரியான திமிரு பிடிச்சவளா இருப்பா போல் இருக்கு.
சித்து, காயு இப்படிப்பட்ட கேரக்டரே கிடையாது. இப்போ ஏன் இப்படி பேசிட்டு போறான்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. நீ எதுக்கும் அவசரப்படாத சித்து.
சந்தியா, நீ அவளுக்காக தான் பேச வந்த. அவள் உன்னையே எப்படி திட்டிட்டு போறா? அவளுக்காக இனிமேல் என்கிட்ட வந்து பேசாத சந்தியா.
டேய் காயு இப்படிலாம் பேசவே மாட்டாரா? அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ம், அவளுக்கு மண்டையில் தான் கோளாறு.
டேய் சித்து, அவகிட்ட நான் என்னன்னு விசாரிக்கிறேன். தயவு செஞ்சு நீ இப்படிலாம் பேசி நிற்காத.
சந்தியா, அவள் எப்படி பேசிட்டு போறா, நீ என்னவோ அவளுக்கு சப்போர்ட் எடுத்துட்டு இருக்க. அவளுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது இப்போ?
ஒருவேளை இவங்க லவ் பண்ணுறது அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல.
உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே? அதுக்குன்னு இப்படி சொன்னா நான் என்னென்னு நினைக்க?
சித்து, இது வந்து என்னோட கெஸ் தான். ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. காயத்ரி விசாரிச்சா தான் தெரியும். அவ யார்கிட்ட உண்மையை சொல்லுவா? உன்கிட்ட தானே உண்மை சொல்லுவா. நீ பொறுமையாக அவகிட்ட கேட்டு பார்த்துருக்கலாம்ல. நல்லா பேசிட்டு இருக்கவ திடீர்னு இப்படி ஏன் சொல்லியிருப்பான்னு கொஞ்சமாவது யோசிச்சா?
மச்சான், ஒருவேளை சந்தியா சொல்கிற மாதிரி இருந்தால் என்னடா பண்ணுறது? அதனால கூட காயு இப்படி பேசலாம்ல. எனக்கும் கொஞ்சம் டவுட்டு தான் மச்சான், இப்படிலாம் காயத்ரி பேச மாட்டாளே. டேய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் திமிரு பிடிச்ச வேலைன்னு திட்டி அனுப்புனேன். மச்சான், சந்தியா சொன்ன மாதிரி தான்டா நானே யோசிச்சு பார்க்குறேன். ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம்ல. காயு எந்த சுச்சுவேஷனில் இருக்கான்னு நம்மளுக்கு எப்படிடா தெரியும்? அவகிட்ட நீ தாண்டா பொறுமையாக கேட்கணும். நாங்களும் கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டாரா? டேய், நான் ஆல்ரெடி அவளை திட்டி அனுப்பிட்டேன்டா. நான் எப்படா போய் அவள்கிட்ட போய் கேட்குறது? அப்படியே ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இப்போ எப்படி என்கிட்ட சொல்லுவா? டேய் மச்சான், தப்பு பண்ணாத, கேளு. டேய், நான் என்னடா தப்பு பண்ணேன்?
சித்து, காயத்ரிக்கு என்ன பிரச்சனை கேட்க போறதில்ல, நீ என்ன குறைஞ்சிட போற?
சந்தியா, அவளை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாது.
உனக்கு என்ன ஃபுல்லாக தெரியுமா?
கொஞ்ச நாளாவே அவள் என்கிட்ட இப்படி தான் பேசிகிட்டு இருக்கா. ஒருவேளை எங்கள் லவ்வில் அவளுக்கு நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன். டேய், அவகிட்ட இது கேட்டால் தானடா தெரியும்.
அருண் சொல்கிறதான் கரெக்டு சித்து. நீ எதுவாக இருந்தாலும் காயத்ரி கிட்ட பேசு. நானும் நேற்றுலேருந்து கேட்டு பார்த்துட்டேன்டா, என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறா. வேணா விடு வேணா விடுனே மட்டும்தான் சொல்கிறா.
ஏய், கொஞ்ச நாளாவே என்கிட்ட அவாய்ட் பண்ணுற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தா.
சித்து, நீ அவகிட்ட பேசுடா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
மறுபடியும் பேசி அவகிட்ட என்ன மொக்க வாங்க வைக்க போறீங்க? பரவாயில்ல மச்சான், உன் எக்ஸு தானே, பரவாயில்ல. டேய், உனக்கு என்னடா? ஏண்டா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததில்ல எங்களுக்கு என்னடா இருக்க போகுது? உங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறோம், கொஞ்சமாவது சொல்கிறது கேளு. டேய், நான் பேச போய் அவ பேசாமல் போயிட்டானா எனக்கு தானே கஷ்டமாக இருக்கும். ம், இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு ஏதோ பிரச்சனையில் தான் அவள் வந்துட்டு பேசலன்னு தெரிஞ்சால் நீ என்ன ஃபீல் பண்ணுவ? கொஞ்சம் யோசிச்சு பாருடா. ஏண்டா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க.
ஏம்மா, இவனுங்க உன்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ண சொல்லுமா, டிசியை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுறேன்.
சார் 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 நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க ஒன்றும் தப்பாக என்கிட்ட எதுவும் பேசல சார்.
அப்புறம் வேற எப்படி பேசிகிட்டு இருக்கானோ உன்கிட்ட? நான் எப்போ பார்த்தாலும் இவனுங்க பொண்ணுங்கள்ட்ட மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கானுங்க. போன வாரம் கூட உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு ஏதோ கலாட்டம் பண்ணிட்டு இருந்தானுங்க. அன்னைக்கு ஏதோ பயத்தில் பயந்து போன மாதிரி இருந்த. எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை சார்.
டேய், அடுத்த வாட்டி ஏதாவது பொண்ணுங்கள்ட்ட பேசுகிறத மட்டும் பார்த்தேன், உங்கள் பேரண்ட்ஸை வர வச்சு டிசியை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுவேன்டா. ஜாக்கிரதை. சார், நீங்கள் ஒவ்வொரு வாட்டியுமே எங்களை தப்பாக தான் சார் நினைக்கிறீங்க. நாங்கள் ஒன்றும் தப்பான பசங்க கிடையாது சார்.
ஆமாம் சார்.
பார்த்தீங்களா சார், நாங்கள் யாருக்கிட்ட தப்பாக பேசணும்னு நினச்சிங்களோ அந்த பொண்ணே சொல்லுது. டேய், கேம்பஸ்குள்ளே பொண்ணுங்கள்ட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி தானடா சர்க்குலர் விட்டுருக்கு. அப்புறம் என்னடா வேலை பார்க்குறீங்க நீங்கள்? சார், உங்களுக்கு தான் சர்க்குலர் வந்திருக்கு, நீங்கள் மட்டும் பொண்ணுங்கள்ட்ட பேசாமலே இருக்கீங்க. டேய், நான் ஸ்டாஃப்டா, பேசி தான் ஆகணும். அது மாதிரி தான் சார், நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸு, பேசி தான் ஆகணும். டேய், நீங்கள் பேசுகிறதும் நாங்கள் பேசுகிறதும் ஒன்னாடா? நீங்கள் பேசுகிறது எனக்கு எப்படி சார் தெரியும்? உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் தான் சொல்லணும் எப்படி பேசுகிறீங்கன்னு. இதெல்லாம் இனிமேல் சரிப்பட்டு வராது. உங்கள் வீட்டுக்கு கால் பண்ணி உங்கள் பேரண்ட்ஸை வர சொல்கிறேன். சார், அப்படிலாம் ஒன்றும் பண்ணிடாதீங்க சார். அப்புறம் உன் ஃப்ரெண்டு என்ன இவ்வளோ திமிரா பேசுகிறான்? சார், அவன் அப்படி தான் சார், கொஞ்சம் வாய் துடுப்பாக பேசுவான். தம்பி, இந்த வாய் துடுப்புலாம் வேறு யாருக்கிட்டையாவது வச்சுக்க சொல்லு. நான் யாரும் தெரியும்ல. Sir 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 sorry sir, இனிமேல் அவன் இப்படி உங்கள்கிட்ட பேச மாட்டான் சார். ம், இந்த பயம் இருக்கட்டும், உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லு. ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்கடா. சாரி சார், நாங்கள் கிளம்பிடுறோம் சார். டேய் அருண், வாடா கிளாஸ்க்கு போகலாம். நான் வரலடா. டேய், நீ வரலன்னா இப்போ டிசியை கொடுத்து அனுப்பி விட்ருவாருடா, வந்துரு மரியாதையா. டேய், இதையே சொல்லி அவர் பிளாக்மெயில் பண்ணிகிட்ருக்காரு, நீ எல்லாத்துக்கும் பயந்து பயந்து போவியா? நம்ம என்ன சந்தியாட்ட தப்பாக பேசணும்? டேய், அப்புறம் விசாரிச்சேன்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருண்டா காலேஜ் ஃபுல்லாக. கன்ஃபார்மாக அப்புறம் டிசி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா உயிரோடவே இருக்க மாட்டாங்க. மரியாதை வந்துடு. நீ வேணால் பயப்படு, நான் எதுக்குடா இவருக்கெல்லாம் பயப்படணும்? நான் என்ன லவ்வாக பண்ணுறேன்? டேய் வாடா, ஏதாவது பிரச்சனை ஆகிட போதுடா. சரி சரி, வந்து தொலை. இதோட என்கிட்ட ரெண்டாவது வாட்டி மாட்டிருக்கீங்க. மூணாவது டைம் மட்டும் நான் பார்த்தேன், உங்களுக்கு டிசி கொடுக்கறது கொடுக்கறது தான். முறைச்சிட்டு போகிறேனே, உன் ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்லு. ஆ சரிங்க சார், நாங்கள் இனிமேல் பொண்ணுங்கள்ட்ட பேசவே மாட்டோம் சார். போன டைமும் இப்படி தான் சொன்னேன். Sorry sir. சரி கிளம்பு. ஏம்மா, எப்பயுமே பசங்கள்ட்ட தான் பேசுவியா? பொண்ணுங்கள்ட்ட பேச மாட்டியா?
சார் இல்லை சார்.
என்ன பொண்ணுங்கள்ட்ட பேச மாட்டேன்னு இல்லைன்னு சொல்கிறியா?
சார் சார் நான் அதுக்கு இல்லைன்னு சொல்ல சார். நீங்கள் சொன்னீங்கல்ல பசங்கள்கிட்ட தான் பேசுவேன்னு, அதுக்கு இல்லைன்னு சொன்னேன் சார்.
நல்லா பேசுகிற மணி, அவனுங்களுக்கு சொன்னது தான் உனக்கும். இனிமேல் அவனுங்களுக்கு கூட இப்போ நான் பேசுகிறத பார்த்தேன், உன் பேரண்ட்ஸை வர சொல்லி டிசி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுவேன்.
இனிமேல் அப்படி நடக்காதுங்க சார்.
சரி கிளாஸுக்கு போ.
ஆ சரிங்க சார்.
வர வர இந்த பசங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற பயமே குறைச்சிக்கிட்டு வருது.